கேள்வி: எவர் வேறு ஒருவரிடத்தில் இருக்கும் தாயத்தை துண்டிக்கின்றாரோ அவருக்கு ஒரு அடிமையை உரிமையிட்டவரின் நன்மை உண்டு என்ற ஒரு ஹதீஸை எடுத்துக்கொண்டு சிலர் அடுத்தவர்களின் தாயத்துகளை பறித்து வீசி நன்மையை சம்பாதிக்க முனைகின்றனர். அதே போன்று இந்த தாயத்தை கட்டுதல் போன்றவற்றை ஷிர்க் என்று கூறுகின்றனர். இதனை பற்றி விளக்க முடியும்.
பொதுவா இந்த வஹாபிகள் எப்பவுமே ஒரு வழி பாதையில தான் போறது. அவங்களுக்கு எதெல்லாம் தேவை அப்படி அந்த ரூட்லயே போயிட்டே இருக்கிறது. இன்னொன்னு இந்த இல்மு விஷயத்தை அப்படித்தானே. அல்லாஹ் தாலா நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன்னு சொல்ல வசனத்தை பார்க்கறீங்களே, நானாக தெரியவில்லைன்னு சல்லல்லாஹு சொன்ன வசனத்தை மட்டும் தானே பார்த்தாங்க. எப்பவுமே அப்படிதான், அவங்களுக்கு தேவைன்னு வந்தாதான் அவங்க கொள்கை வகுக்கிற வேண்டியது. எப்பவுமே quran hadees பரம் நடக்கிறது இல்ல வஹாபிகள் வேலை. சுன்னத் jamath தான் quran என்ன சொல்ல அப்படி நடப்பாங்க, hadees என்ன சொல்ல அப்படி நடப்பாங்க. வஹாபிகள் ஏற்கனவே இப்னு தைமியாவோட கொள்கை வைத்துக் கொண்டு விட்டார்கள். முகமது பின் அப்துல் வஹாபுடைய கொள்கை அப்படியே வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இதுக்கு quran என்ன ஆதாரம் தேடுறது, கிடைக்கலையா quran வசனத்தை அப்படியே பிடிச்சு வளைக்க வேண்டியது, hadees அப்படியே வளைக்க வேண்டியது, வளைக்க முடியலையா ஒடிச்சு போட வேண்டியது. இந்த வேலை நிறைய செய்யறாங்க. வரலாற்றுல இருந்து பல பிரச்சனைகள்ல ஹதீஸ்ல இல்லாததையெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டு சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துக்கிட்டு இப்படி போட்டு குழப்பம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்பாவி இளைஞர்களை ஏமாற்ற. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் அரபி மொழி தெரியாது, அதுதான் உங்களுக்கு மூலதனம். அப்பா இளைஞர்களுக்கு அரபி தெரியல, இது மூலதனமா வச்சுக்கிட்டு இப்படிதான் quran இருக்கு hadees பொய் சொல்ல வேண்டியது, அப்பா இளைஞர்கள் நம்ப வேண்டியது, இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அதே போலதான் இந்த விஷயம் ஒரு வழி பாதை. சில இடத்துல புதுசா நோட்டீஸ் போடுவாங்க எல்லாருக்கும் போற மாதிரி, தாயத்து ஈமானுக்கு ஆபத்து, இது மட்டும் குறைஞ்ச கிடையாது. ஆனா அது சொல்ற விஷயம் தான் தப்பு தப்பா இருக்கும். இப்ப பாருங்க, ரெண்டு வகை இருக்கு. ஓதி பார்க்கறதுலயும் சரி, தாயத்து போடுறதும் சரி, ரெண்டு வழிமுறைகள் உண்டு. ஆகுமான வழிமுறை, தடுக்கப்பட்ட வழிமுறை, இரண்டுமே ஹதீஸ்களில் உள்ளன. அதான் நம்முடைய பாயிண்ட். ஏதோ மூடனமா இருக்குது, குடிசி தமிழ்லாம் கிடையாது, விளக்கமா கிடையாது, தெளிவா இருக்கு ரெண்டும். ஓதி பார்க்கறது அப்படிதான். நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க, ஷிர்க்குள்ள வாசமா இருந்தா கூடாது, ஷிர்க்கு இல்லாத வாசமா இருந்தா ஓதி பார்க்கலாம். ஸல்லல்லாஹு தெளிவா சொல்லிட்டாங்க. முஸ்லிம்ல இந்த hadees பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஓதி பார்த்தாலும் அப்படித்தான், அதே போல தாயத்திலும் அப்படித்தான். அறுத்தார்கள். அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய துணைவியார் ஒரு தாயத்து இருந்துகிட்டு இருக்கு. என்னன்னு கேட்கிறாங்க, எனக்கு கண்ணு வலியா இருக்கு, யகூதில போயிட்டு வந்தேன், அவர் மஞ்சள் தேர்ந்து போட்டு அறுத்தாங்க. அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்து இப்படி சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிற விக்கர் இருக்கின்ற போது ஏன் யகூதியிடம் சென்றாய் அப்படிங்கிறாங்க. அந்த துஆ சொல்லிக் கொடுக்கிறாங்க. அல்லாஹ் ரப்பன்னா சதிஹில் பாஸ் இஷ்பி அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்க ஷிஃபான் லா யுகாதிரு சகமா என்று ஸல்லல்லாஹு சொல்லிக் கொடுத்திருக்காங்களே, ஒரு அழகான துஆ. இறைவனே நீதான் ஷிஃபா கொடுக்கணும், உன்னை தவிர வேற யாருமே கிடையாது ஷிஃபா அளிப்பவன், நீ வந்து நிரந்தரமான ஷிஃபா தருவாயாக அப்படிங்கிற ஒரு மீனிங். இப்படிப்பட்ட அற்புதமான துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கும் போது இதை விட்டுவிட்டு ஏன் யகூதியிடம் சென்றாய் அது தெரிகிறார்கள். ஆனா இந்த வஹாபிகள் அந்த பாதியை மட்டும் தான் பாக்குறது, பாதி கிணறு தாண்டது, பாதி கிணறு தாண்ட விட்டு வருமா?
ஒண்ணே தாண்டாத ஒழுங்கா தாண்ட சும்மா இருக்கணும். நான் இன்னைக்கு பாதி காணாத தாண்டுறேன், மீதி பாதி நாளைக்கு வந்து தாண்டிக்கிறேன் அப்படின்னு அவன் அவன் கதை என்ன ஆகும்? கீழே போயிடுவான். யாராவது போய் சலூன் கடைக்கு போய் பாதி முடி இன்னைக்கு வெட்டி விடுங்க, மீதி பாதி நான் நாளைக்கு வந்து வெட்டிக்கிறேன் யாராவது சொல்லுவாங்களா? இல்லையே, எல்லாம் முழுமையா தானே செய்யறோம். அவன் hadees படிக்கவும் முழுமையா படிச்சிட வேண்டியதானே, ஆயத்து படிக்கும் போது முழுமையா படிச்சிட வேண்டியதானே. அறுத்தறிந்தார்கள் மட்டும் அதோடு நிப்பாட்டிக்கிறேன். எப்படி அடுத்து என்ன வருது? ஏன் அறுத்தறிந்தாங்க? யகூதியிடம் சென்று வாங்கி வந்தது. முடிஞ்சு பார்த்தா நம்மளும் அப்படிதான். இன்னைக்கு யகூதியை வாங்கி வந்தா அறுத்துதான் அறிவோம், நம்ம கொள்கையா தானே. அதே நேரத்தில் நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு திக்ர் உள்ள தாயத்தை போடலாம் என்று இவங்க எந்த அபூதாவுதுல அடுத்த hadees எடுத்து வந்தாங்களோ அதே அபூதாவுல அதுவும் இருக்குது. ஏன் படிக்கல? வேற ஒரு கிதாபா இருந்தா பரவாயில்லை. நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ சொல்லி கொடுக்குறாங்க, திடுக்கிட்டு பயந்தால் அப்படின்னு. எல்லாருக்கும் திடுக்கிட்டு பயந்துருவோம், தூக்கத்தில் இருக்கும் போதும் சரி, சில கட்டங்கள்ல பிள்ளைகள் அப்படித்தான். அதுக்கு ஒரு துஆ சொல்லி கொடுக்குறாங்க. அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் கலபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ ஹமதாத்தி ஷயாத்தீன் வ அன் யஹதுரூன். அல்லாஹ்வுடைய பரிபூர்ணமான வார்த்தையை கொண்டு பாதுகாப்பு தேடுறேன், அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டும் அவனுடைய படைப்பு அவனுடைய தீங்குகளை விட்டும் ஷைத்தானுடைய அவன் ஒரு வழி பாதையா இருக்கக்கூடாது. திறந்த மனசோட பார்க்கணும், ரெண்டு வகை hadees ஐயும் பார்க்கணும், ஒரு முடிவுக்கு வரணும். ஒரு வகை ரூட்டிலே போனா இன்னொரு hadees ஐ மறுக்கக்கூடிய சூழ்நிலையில வந்துடும். அதனால திக்ருள்ள வாசமாக இருந்தால் தாயத்தை தாராளமாக போடலாம் என்று சஹாபா பெருமக்கள் நமக்கு செய்து காட்டியிருக்கிறார்கள்.